நூறு கிலோவுக்கு மேற்பட்ட போதைப் பொருட்களை கடத்தினார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் வருண் மற்றும் ஆனந்த் ஆகிய பெயர்களை கொண்ட இரண்டு நபர்களுக்கு பத்தொன்பது வருட சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அதிகரித்து வரும் வெப்பமான காலநிலையை முன்னிட்டு வாகன சாரதிகளுக்கு மீண்டும் ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. என்ஹெச்எஸ்டமிருந்து பொதுமக்களுக்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்று வந்துள்ளது. H M R C தொன்னூற்றி ஐயாயிரம் பேருக்கு குற்றப்பணம் அறவிட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. நூறு கிலோவுக்கு மேற்பட்ட போதைப் பொருள், கொக்கைன் போதைப் பொருளை கடத்தினார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இரண்டு நபர்களுக்கு பத்தொன்பது வருட சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு ஆளோட பேர் வந்து வருண், அவருக்கு வந்து முப்பத்தொன்பது வயசு. மற்றவருடைய பேர் வந்து ஆனந்த், அவருக்கு வந்து அறுபத்தொரு வயசு. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, சவுத் ஆப்பிரிக்கால இருந்து ஒரேஞ்ச் வந்து இறக்குமதி செய்யறோம் என்று சொல்லிக்கொண்டு அந்த ஒரேஞ்ச் பட்டியலுக்கு கீழே வந்து கொக்கைன் கடத்தியிருக்கணும். கிட்டத்தட்ட நூறு கிலோவுக்கு மேற்பட்ட கொக்கைன் வந்து போலீசில் பிடிபட்டு இப்பொழுது அவர்களுக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டுமில்லாமல் இவர்கள் சிகரெட்டும் கடத்தியிருக்கிறார்கள். மில்லியன் கணக்கான சிகரெட்டுகளை கடத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள் நாட்டுக்குள். எப்படி கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னா, உங்களுக்கு தெரியும், பொம்பே மிக்ஸ் என்று சொல்லி கடைகளில் நீங்க பார்த்திருப்பீங்க. பொம்பே மிக்ஸ் என்று சொல்லி அந்த பேக்கெட்டுக்குள்ள சிகரெட் எல்லாம் போட்டு வடிவா பேக் பண்ணி நாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கணும். எனவே இந்த குற்றங்கள் எல்லாவற்றுக்கும் சேர்த்து இவர்களுக்கு பத்தொன்பது வருட சிறை தண்டனை வழங்கி இருக்கின்றது ஐல்வர்த் கிரவுன் கோர்ட் என்கின்ற ஒரு நீதிமன்றம். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, ஆனந்த் என்பவருக்கு வந்து இப்ப அறுபத்தொரு வயசுன்றதால அவருடைய வயசை வந்து கருத்துல கொண்டு நான்கு வருடங்கள் தண்டனை குறைக்கப்பட்டு அவருக்கு பதினைந்து வருடங்களும், மற்றவர் வருணுக்கு வந்து பத்தொன்பது வருடங்களும் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அதே வேளையில் லண்டனில் டொட்னம் பகுதியில் வசிக்கின்ற ஒரு இருபத்தி ரெண்டு வயதுடைய இளைஞருக்கு பதினெட்டு வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இவர் என்ன குற்றம் செய்தவர் என்று சொன்னா, இவர் வந்து ஒரு காரை களவெடுத்து கொண்டு போய் என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, அதை ஓட தெரியாமல் மோட்டர்வேல கொண்டு போய் இறக்கி இருக்கிறார். மோட்டர்வேல கொண்டு போயிட்டு எதிர் டிரெக்ஷன்ல, ஆப்போசிட் டிரெக்ஷன்ல கொண்டு போயிட்டு இறக்கி அதுல எதிர்பக்கத்தால் அந்த காரை ஓடிக்கொண்டு போய் எதிரில் வந்த ஒரு காரோட மோதி அந்த காருக்கு இருந்த இரண்டு பெண்கள் கொல்லப்பட ஏனைய நான்கு பேர் வந்து காயமடைந்த சம்பவம் ஒரு கொஞ்ச காலத்துக்கு முதல் நடந்தது. அந்த சம்பவத்துக்கான நீதி விசாரணை நேற்று நடைபெற்றது. அதன் போது இந்த குறிப்பிட்ட நபருக்கு வந்து இந்த இருபத்தி ரெண்டு வயதான நபருக்கு வந்து பதினெட்டு வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. இந்த சிறை தண்டனைக்கு உள்ளான நபருக்கு என்ன பேர் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, பரான்கன் நூர்சின் என்கின்ற இருபத்தி ரெண்டு வயதுடைய இந்த நபருக்கு தான் பதினெட்டு வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது.
ரெய்னம் பகுதியில் இரண்டு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக இரண்டு பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதிகாலை ஐந்து நாற்பத்தைந்து மணியளவில் இரண்டு குழுக்களுக்கிடையே அங்கே ஒரு மோதல் வெடித்து மாறி மாறி கத்தி குத்து தாக்குதலில் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இதன்போது நாற்பது வயதுடைய ஒரு ஆணுக்கும் முப்பது வயதுடைய ஒரு பெண்ணுக்கும் தீவிரமான காயங்கள் ஏற்பட்டு இப்பொழுது அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். காவல்துறையினர் விசாரணைகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதிகரித்து வரும் வெப்பநிலை காரணமாக யூகேயில் இருக்கும் வாகன சாரதிகளுக்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் ஒரு எச்சரிக்கை வெளியாகியிருந்தது. குறிப்பிட்ட மூன்று பொருட்களை காருக்குள்ள வைக்க வேண்டாம் என்று சொல்லி அந்த செய்தியை நான் நேற்று உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். நான் இன்றைக்கு இன்னும் ஒரு விதமான எச்சரிக்கை அல்லது ஆலோசனை வெளியாகியுள்ளது. அதாவது என்னென்னு சொன்னால், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வெயில் காலத்தில் வந்து சரியான வெக்கையாக இருக்கும் காருக்குள்ளே, அதனால வந்து நாங்கள் விண்டோவை இறக்கிட்டு கார் ஓடிக்கொண்டு போவோம். பொதுவாக வந்து நாங்கள் ஏசி போட விரும்ப மாட்டோம். என்னென்னு சொன்னால் ஏசி வந்து நிறைய ஃபியூவலை வந்து கன்சியூம் பண்ணும். ஸோ ஏசியை நாங்கள் ஆஃப் பண்ணி வச்சுட்டு விண்டோவை இறக்கிட்டு போவோம், அந்த காற்று படம் நல்லா இருக்கும் என்று சொல்லி. ஆனால் நீங்கள் முப்பது மைல் பெர் அவர் வேகத்துக்கும் அதிகமான வேகத்தில் போகக்குள்ள இப்படி கண்ணாடியை இறக்கி விட்டுட்டு போகிறது வந்து ஒரு நல்ல முடிவாக இருக்காதுன்னு சொல்லி இந்த ஆய்வில் சொல்லப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னால் அதுக்கு பிறகு நிறைய காற்று வந்து எங்களுடைய காருக்குள்ளே அடிச்சுட்டு இருக்கும். அதனால வந்து என்ஜின் வந்து கஷ்டப்பட்டு தான் புஷ் பண்ணும். அதனால வந்து நிறைய ஃபியூவலை வந்து கார் வந்து கன்சியூம் பண்ணும். எனவே முப்பது மைலுக்கு மேற்பட்ட வேகத்தில் போகக்குள்ள விண்டோஸை க்ளோஸ் பண்ணி போட்டு ஏசியை ஓன் பண்ணுறது தான் சரியான முடிவாக இருக்க முடியும். அதுதான் சரியான எஃபிஷியன்சியான டிரைவிங்காக இருக்க முடியும் என்று சொல்லி இந்த ஆய்வில் சொல்லப்பட்டிருக்கு. இதன் மூலம் நீங்கள் ஒரு வருஷத்தில் வந்து உங்களுடைய கார் வந்து பெட்ரோல் காராக இருந்தால் தொண்ணூற்றி ஏழு பவுண்ட்ஸ் நீங்கள் மிச்சம் பிடிக்க முடியும் என்று சொல்லியும், உங்களுடைய கார் வந்து டீசல் காராக இருந்தால் நீங்கள் எண்பத்தஞ்சு பவுண்ட்ஸ் ஒரு வருஷத்தில் மிச்சம் பிடிக்க முடியும் என்று சொல்லியும், இதெல்லாமே வந்து ஒரு அண்ணளவான தொகை தான் என்று சொல்லி இந்த ஆய்வில் சொல்லப்பட்டிருக்கு. எனவே முப்பது மைலுக்கு மேற்பட்ட வேகத்தில் போகக்குள்ள நீங்கள் விண்டோஸை இறக்குறது வந்து சரியான முடிவாக இருக்காது. உங்களுக்கு தெரியும், எதிர் திசையில் காத்தடிக்கிறதால கார் வந்து புஷ் ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்படும். என்னதான் அது என்ஜினாக இருந்தாலும் அதுவும் பாவம் தானே. எனவே விண்டோஸை க்ளோஸ் பண்ணி போட்டு நாங்கள் ஏசியை ஓன் பண்ணிட்டு கார் ஓடுறது மச் பெட்டர். H M R C தொண்ணூற்றையாயிரம் பேருக்கு குற்றப்பணம் அறவிட்டுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. எதற்காக இந்த தொண்ணூற்றையாயிரம் பேருக்கும் குற்றப்பணம் அறவிடப்பட்டிருக்கு என்று சொன்னால், இந்த தொண்ணூற்றையாயிரம் பேருமே வந்து சுய தொழில் செய்பவர்கள், அதாவது செல்ஃப் எம்ப்ளாயீஸ். அவியல் விட்ட பிள்ளை என்னென்னு சொன்னால், அவியல் வந்து ஆக்சுவலாக வந்து டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இல்லையா இந்த தொண்ணூற்றையாயிரம் பேரும். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், யூகேல வந்து நீங்கள் பன்னெண்டாயிரத்தி அஞ்சூற்றி எழுபது பவுண்ட்ஸுக்கு குறைவாக நீங்கள் உழைச்சிங்கன்னு சொன்னால் ஒரு வருஷத்தில் நீங்கள் வந்து டேக்ஸ் கட்ட தேவையில்லை. அப்போ இந்த தொண்ணூற்றையாயிரம் பேருமே வந்து பன்னெண்டாயிரத்தி அஞ்சூற்றி எழுபது பவுண்ட்ஸுக்கு குறைவாக உழைப்பவர்கள் தான், சுய தொழில் செய்து உழைப்பவர்கள். ஆனால் அவைக்கு எதுக்கு குற்றப்பணம் அறவிடப்பட்டிருக்குன்னு சொன்னால், அவையல் ஒவ்வொரு வருஷத்தினுடைய முடிவிலையும் வந்து உங்களுக்கு தெரியும் வந்து H M R சிக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று சப்மிட் பண்ணணும். அதை சொல்றது செல்ஃப் அசஸ்மெண்ட் என்று சொல்லி. அந்த செல்ஃப் அசஸ்மெண்ட் வந்து ஒவ்வொரு வருஷமும் குறிப்பிட்ட ஒரு திகதிக்குள்ள வந்து சப்மிட் பண்ணிடணும். அதுக்கு பிந்தினா வந்து H M R C வந்து குற்றப்பணம் அறவிடும். அப்படித்தான் இந்த தொண்ணூற்றையாயிரம் பேருக்கும் குற்றப்பணம் அறவிடப்பட்டிருக்காம். எனவே இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராவது சுய தொழில் செய்கிறதாக இருந்தால், செல்ஃப் எம்ப்ளாயியாக இருந்தால், நீங்கள் அந்த செல்ஃப் அசஸ்மெண்ட்டை வந்து குறிப்பிட்ட தேதிக்குள்ள வந்து சப்மிட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் H M R சிட்டேருந்து ஃபைன் கட்ட வேண்டி வரும். எனவே தொண்ணூற்றையாயிரம் பேருக்கு யூகே முழுவதும் ஃபைன் அறவிட்டது ஒரு அதிர்ச்சியான செய்தியாக பார்க்கப்படுகிறது. பிரித்தானியாவில் வசிக்கும் மக்களுக்கு N H S இடமிருந்து ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. அது என்னென்று சொன்னால், அடுத்து வரும் சில நாட்களுக்கு N H S நடவடிக்கைகளில் வந்து கூடுதலான தாமதம் ஏற்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏனென்று சொன்னால், மருத்துவர்கள் வந்து நாளை முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுகின்றார்கள். நாளை காலை ஏழு மணி முதல் தொடர்ச்சியாக ஐந்து நாட்களுக்கு அவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போகின்றார்கள், ஸ்ட்ரைக் செய்ய போகின்றார்கள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டில் வந்து வெயில் அதிகரித்து கொண்டே வருது. வெயில் அதிகரிக்கிறதன் காரணமாக நாட்டில் வந்து பல்வேறு விதமான விபத்துக்கள் ஏற்படும். அதிலே மிக முக்கியமாக தீ விபத்துக்கள் ஏற்படும். எனவே இப்படியான சூழலில் வந்து N H S வந்து வேலைநிறுத்தம் செய்கிறது வந்து பொதுமக்களுக்கு கடுமையான பாதிப்பை உண்டாக்கும் என்று சொல்லி N H S A அறிவிச்சிருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபது டாக்டர்ஸ் இருபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபது டாக்டர்ஸ் வந்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளார்கள். இதனால வந்து கடந்த காலங்களில் வந்து ஒன்று தசம் நான்கு மில்லியன் அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து கேன்சல் பண்ணப்பட்டிருக்காம் இந்த வேலைநிறுத்தம் காரணமாக. எனவே நாளை முதல் இடம்பெறும் ஐந்து நாள் வேலைநிறுத்தத்திலும் இன்னும் ஏராளமான அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து கேன்சல் பண்ணப்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. அதோட நாட்டில் வெப்பமான காலநிலை நிலவர காரணத்தால் வந்து தீ விபத்துகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே N H S இடமிருந்து வந்திருக்கக்கூடிய முக்கியமான அறிவித்தல் என்னென்னு சொன்னால், நீங்கள் சிகிச்சைகளுக்காக அடுத்து வரும் சில நாட்களில் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கும், நீண்ட கியூவில் காத்திருக்க வேண்டியிருக்கும் என்று சொல்லி எச்சரிக்கப்பட்டுள்ளது. அதே வேளையில் வந்து ஆம்புலன்ஸ் வந்து சர்க்குலேட் ஆகிறதுலேயும் வந்து தாமதங்கள் ஏற்படும் என்று சொல்லி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த விஷயங்களை கருத்தில் கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளார்கள். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.